பக்தி நேயர்களே, ஆடி மாத இரண்டாம் வெள்ளியை முன்னிட்டு நாம் காண இருக்கும் திருக்கோயில் சென்னை திருமயிலையில் சுயம்பு உருவாக வீற்றிருக்கும் அருள்மிகு திருமயிலை mundagakanniamman திருக்கோயில்.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாத இரண்டாம் வெள்ளியை முன்னிட்டு நாம் இன்று காண இருக்கும் கோயில் திருமயிலையில் சுயம்புவாக உருவாகியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ திருமயிலை முண்டக கன்னியம்மனின் திருத்தலம்.
சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன் அம்பாள் இதில் சுயம்பு உருவாக தோன்றி இருக்கிறாள். சுயம்பு உருவான அருவுருவ தோற்றத்தின் மேல் பகுதி தாமரை மொட்டு வடிவில் இருக்கும். மேலும் சுயம்புவின் முகப்பு அம்பாளின் முகத் தோற்றத்தில் அமைந்துள்ளது. முண்டகம் என்றால் தாமரை என்று பொருள்படும். இங்கு குடிகொண்டிருக்கும் சுயம்பு அம்மனானவள் தாமரை இதழினை போல் தோற்றம் கொண்டு இருக்கிறாள் என்பதே இந்த அம்பாளின் சிறப்பம்சமாகும்.
நான் 10 வருஷமாக வரேம்மா. இந்த அம்மா வந்து சக்தி வாய்ந்த mundagakanni அம்மா. அந்த அம்மா வந்து அமைஞ்சது வந்து அந்த குடிசை வீட்டில் தான் அமைஞ்சாவ. அது வந்து ப்ராப்ளமாக நல்லா நிறையா கூட்டங்க, நல்லா நல்லா சக்தி அந்த நல்லா அம்மனுக்கு வந்து நல்லா திருவிழா, நல்லா ஃபங்க்ஷன், நல்லா இது மாதிரி எல்லாருக்கும் நல்லா சாப்பாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த அம்மா நல்லா சக்தி வாய்ந்தவ. கூட்டம் நிறையா வந்துனே இருக்கும். அவளுக்கு வந்து என்ன பரிகாரம் செய்யணும்னா, நான் அந்த அம்மாவுக்கு புடவை சாத்தலாம், நல்லா நன்மை கிடைக்கும்.
நம்ம நினச்சது நடக்கும். நாகதோஷங்கிறதுனா அதை பரிகாரம் பண்ணோன்னா பால் ஊற்றணும், பால் அபிஷேகம் பண்ணணும். அந்த அம்மாவுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போடணும். போட்டு அந்த அம்மா சுற்றினா நாகதோஷம் தெரியும், சரியாகும், சீக்கிரம் சரியாயிடும். அந்த அம்மா சுற்றணும். அந்த அம்மா 9 சுற்று 11 சுற்று சுற்றிட்டு அந்த அம்மாவுக்கு பரிகாரம் எல்லாமே பண்ணோம்னா அந்த அம்மாவுக்கு நாகதோஷம் சரியாயிடும். எல்லாமே எல்லாமே நடக்குமா. அந்த அம்மா சக்தி உள்ளவ, எல்லாமே அவள் நினச்சதை நடத்துவாள். நடந்திருக்குதும்மா, நாங்கள்லாம் வந்திருக்கிறோம், நடந்திருக்குது. ஆமாம், சக்தி வாய்ந்த amman. நீ யார் வேணால் கேட்டு பாருங்க. மயிலாப்பூர்னா நல்லா ஃபேமஸாக இருந்தது mundakanni அம்மா தான்.
திருமயிலையின் காவல் தெய்வமாக விளங்குபவள்தான் இந்த mundagakanniamman. இத்திருக்கோயிலின் நடுப்பகுதியில் திரிசூலம் பதிக்கப்பட்டு உள்ளது. அம்மனின் பின்புறம் பெரிய புற்றில் இருக்கும் நாகம் நாளும் அம்பாளை வழிபட்டு வந்ததால் அம்பாளுக்கு ஓலக்கூரை அமைக்கப்பட்டதாக கோவிலின் தல வரலாறு கூறுகின்றது. ஆரம்ப காலத்தில் சிறு ஓலக்கொட்டகையில் அமைந்திருந்த இந்த amman பிற்காலத்தில் அப்பகுதி பக்தர்களால் சன்னதி அமைக்கப்பட்டு தூண்களும் எழுப்பப்பட்டது.
இந்த அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. எது வந்தாலும் நடக்கும். என்ன நினச்சின்னு வரோமோ இந்த காரியம் கை கூடும். எவ்வளோ காலமாக எங்களுக்கு தெரியாது, எத்தனையோ வருஷமாக இருக்குது. ஆனால் அது சக்தி தான். இன்னமும் பால் ஊற்றுவாங்க. அந்த நாகதோஷத்துக்கு வந்து ராகு கேதுக்கு செய்வாங்க. மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பால் ஊற்றி முட்டைலாம் வச்சுட்டு கன்னி பசங்க தான் ரொம்ப வேண்டின்னு போவாங்க. கன்னி பசங்க தான் ரொம்ப வேண்டின்னு போவாங்க. அவங்களுக்கு தானே நாகதோஷம். அவங்க வந்து இங்கே பண்ணால் ரொம்ப நல்லது. அதுதான் குளு குளுன்னு இருக்கணும். தலை போட்டோன்னா தலை போட்டு கட்டினாங்க. எங்கள் அம்மா காலத்தில் சொல்லியிருக்காங்க. தளம் போட்டதில் எல்லாமே எரிஞ்சு போச்சு. வருஷம் வருஷம் அந்த அம்மாவுக்கு இது இப்படி இது செஞ்சால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். அதை மரம் ஊற்றி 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 அதை பால் அந்த இப்போ அதுக்கு இல்லை இல்லை. ஆனால் பாம்பு வரும் போகும், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. எப்போ ஆமாம் எப்போ வரும் எப்போ போவோம்னு தெரியாதுல்ல. இப்போ அந்த மரம் தான் வந்து அப்படியே செல்லரிச்சின்னு வந்துக்குது. புத்துலாம் இருந்துக்குது, இப்போ இல்லை. மரம் தாக்குது, அந்த ராதுக்கு எது இருக்காங்க. ஆனால் அதை நினச்சின்னு வந்து செய்வாங்க. நடக்கும்.
முண்டகம் என்றால் தாமரை எனவும் இந்த அம்மனின் சுயம்பு உருவானது தாமரை இதழை போலவும் இருக்கிறது என கூறப்படுகிறது. மேலும் பாம்பினால் ஏற்படும் தோஷங்களுக்கு இந்த amman கோவிலில் பாலாபிஷேகம், முட்டை, மஞ்சள் குங்கம் வாங்கி அபிஷேகம் செய்தால் அத்தோஷங்கள் நிவர்த்தியாகி amman நல்வாழ்வு அருள்கிறாள் என்றும் கூறப்படுகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஓல குடிசையில் சுயம்புவாக உருவாகிய இந்த முண்டக கன்னியம்மனுக்கு காலப்போக்கில் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பு இந்த amman சுயம்புவாக ஒரு ஓலை குடிசையில தோன்றியிருக்காங்க. காலப்போக்கில் இவங்களுக்கு கல் மண் வச்சு ஒரு சிமெண்ட் தளம் போட்டிருக்காங்க. இத்தனைக்கும் ஆடம்பரத்தை விரும்பாத இந்த amman அந்த சிமெண்ட் தளத்தெல்லாம் எரிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த அம்மனுக்கு எளிமை ரொம்ப பிடிக்கும். இந்த கோயில் வந்து வெளி கட்டமைப்பு என்னதான் வந்து கல் மண்ணை வச்சு அமைஞ்சிருந்தாலும் உள்ள இருக்க மூலவர் சந்நிதி எப்பயுமே ஓலை குடிசையில தான் இருக்கும்.
ஒரு காலகட்டத்தில் கருவறையில் இருக்கும் அம்மனுக்கு தளம் அமைத்து வழிபட்டபோது அத்தலம் தீப்பற்றி எரிந்திருக்கிறது. இது குறித்து காரணம் கேட்டதற்கு, இந்த முண்டக கன்னியானவள் குடிசையில் சுயம்புவாக உருவானதாலும் ஏழைகளின் குரலை கேட்கும் எளிமையானவள் என்றும் குடிசையே அம்மனுக்கு குளிர்ச்சியான இடம் என்றும் கூறினார்கள். மேலும் அம்மையை குணப்படுத்தக்கூடிய இந்த amman குளிர்ச்சியான நிலையில் இருக்கவே மூலவர் சன்னதி ஓலையில் அமைக்கப்பட்டு இருக்கிறது எனவும் கூறினார்கள்.
இல்லை, ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை எப்போவுமே பொங்கல் வைக்கிற வழக்கம். அம்மாவோட இதுலேருந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி. பொதுவாக ஃபஸ்ட் வீக் இல்லை தேர்ட் வீக் அந்த மாதிரி இது பண்ணுவோம். 5 வாரமே வந்து விசேஷமாக இருக்குன்றதுனால ஏதாவது ஒரு வாரம் வெள்ளிக்கிழமை வந்து பொங்கல் வைக்கிறது பெட்டர். ஸோ இங்கே மயிலாப்பூருக்கு வந்து முண்டகண்ணி அம்மனும் கோலவிழி அம்மனும் காவல் தெய்வம் மாதிரி சொல்லுவாங்க. நாகம் இது இருக்கு இல்லையா, அங்கே இது பண்ணுறது இருக்குது. ஆமாம், இங்கே நம்பி தான் வரும் இந்த கோயிலுக்கு.
அந்த அம்மா வந்து அதில் அமைஞ்சது வந்து அந்த ஓலை குடிசையில் தான் அமைஞ்சா, அதிலே தான் இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த ஓலை குடிசை வந்து வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு மாற்றி தளம் போட மாட்டாங்க. தளம் மட்டும் அந்த அம்மா வெளியில் தான், உள்ள ஓலை குடிசையில் இருக்கிற மட்டும்தான் அந்த அம்மா. ஆமாம், அது வந்து அது அந்த அம்மா எடுக்கக்கூடாது, அதில் தானே அமைஞ்சாவ. அதனால் ஓலை குடிசை போட்டு நீ தளத்தை எதுக்கு போடுற, போடக்கூடாது. அதனால் அந்த அம்மா அதில் தான் உட்காருவா, அதில் தான் உட்காருவா. அந்த mundagakanni அம்மா அதில் தான் சக்தி வந்து அதில் தான் நினச்சது நடக்கும். நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன், பார்த்த வரைக்கும் அந்த அம்மாவை சொல்கிறேன். எப்பயுமே கூட்டம் இருந்துக்கினே தான் இருக்கும். சாம்பல் அந்த அம்மாவோட mundakanni அம்மா வந்து சாம்பல் தான் கொடுப்பாங்க, திருநூறு கிடையாது. அந்த சாம்பல் தான் தருவாங்க. அதை தான் கொடுக்கணும் அவளுக்கு, mundakanni அம்மாவுக்கு அதை தான் கொடுக்கணும். இது வந்து சுடலில் இது பண்ணுறவல்ல mundakanni அம்மா, இவ வந்து அங்காள பரமேஸ்வரி mundakanni அம்மா, இவெல்லாம் வந்து சாம்பல் தான் கொடுப்பாங்க, விபூதியை தரமாட்டாங்க.
ராகு கேது தோஷம் மற்றும் நாக தோஷத்தால் அவதிப்படுபவர்கள் இந்த கோவிலில் இருக்கும் புற்றுக்கு பால் அபிஷேகம் செய்தால் நாகதோஷம் நிவர்த்தியாவதாக ஒரு ஐதீகம் உண்டு. மாங்கல்ய தடை, குழந்தை தடைகளை நீக்கி வாழ்க்கையை வளமாக மாற்றுபவள்தான் இந்த mundagakanniamman. மேலும் இந்த கோயிலுக்கு வரும் பெண்களுக்கு திருநீருக்கு பதிலாக எரு மற்றும் குங்குமம் மஞ்சளையே பிரசாதமாக வழங்குகிறார்கள். இக்கோயிலில் வழங்கக்கூடிய தீர்த்தமானது மூலிகை கலந்து வழங்கக்கூடிய ஒரு தீர்த்தமாகும்.
மேலும் இக்கோயிலில் சன்னிதான மூர்த்திகளாக சிவன், நந்திபெருமான், ராமலிங்க அடிகளார், ஐயப்பன், முருகன், வள்ளி தேவசேனா சமேத முருகனும் தட்சிணாமூர்த்தியும் ஆஞ்சநேயர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இக்கோயிலில் சன்னிதான மூர்த்திகளாக சிவன், நந்திபெருமான், ராமலிங்க அடிகளார், ஐயப்பன், முருகன், வள்ளி தேவசேனா சமேத முருகனும் தட்சிணாமூர்த்தியும் ஆஞ்சநேயர் உள்ளிட்ட தெய்வங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த முண்டக கன்னியம்மன் கோவிலில் இன்று ஆடி மாத இரண்டாம் வெள்ளியன்று ஏராளமான பெண்கள் அம்மனுக்கு பொங்கலிட்டு படையலிட்டு வழிபட்டனர். முன்னதாக அம்மனுக்கு பால் அபிஷேகம், மஞ்சள் மற்றும் குங்கும அபிஷேகம் உள்ளிட்ட பல்வேறு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனையும் நடைபெற்றது.
ஆடி இரண்டாம் வெள்ளியை முன்னிட்டு நாம் கண்ட இந்த முண்டக கன்னியம்மனின் அருளும் வளமும் பெற்று அனைவரும் சிறப்புடன் வாழ பிரார்த்திக்கிறேன். நன்றி.